கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். யோசேபாத்துக்கு விரோதமாய், யோசேபாத்துக்கும் யூதா கோத்திரத்திற்கும் விரோதமாய் யுத்தம் எழும்பின போது, அவர்களை சூழ்ந்து மனிதர்கள் யுத்தம் பண்ண எழும்பி வந்த போது, இவர்கள் செய்வதறியாமல் திகைத்து போய் நின்ற நேரத்துல அவர் பேசுகிற ஒரு வார்த்தை, யோசேபாத் கர்த்தரை நோக்கி பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை, எங்கள் விரோதமாய் இந்த ஜனக்கூட்டம் வருகிறார்கள், எங்களை வீழ்த்த வருகிறார்கள், எங்களை கொல்ல வருகிறார்கள், எங்களோடு கூட யுத்தம் பண்ண வருகிறார்கள், நாங்கள் இவர்கள் எதிர்த்து நிற்பதற்கு எங்களிடத்துல பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம், ஆனால் நாங்கள் உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்தது ஒன்னே ஒண்ணுதான், உம்மை மாத்திரமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் என்று சொன்ன மாத்திரத்துல கர்த்தர் அவர்களோடு கூட இடைப்பட்டார். இதே வேத பகுதியில 15ஆம் வசனம் சொல்கிறது, யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடைய யுத்தம், இது தேவனுடைய யுத்தமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காய் வாதாடுகிறவர், நமக்காய் வழக்காடுகிறவர், நமக்காய் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நமக்காய் கர்த்தர் முன்பாய் போய் நமக்கு கேடகமாய் நிற்க வல்லவராய் இருக்கிறார். நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். நம் விரோதமாய் மனிதர்கள் எழும்பி வரலாம், நம் விரோதமாய் ஜனக்கூட்டம் எழும்பி வரலாம். நாம் இந்த ஜனக்கூட்டத்துக்கு விரோதமாய் இவர்கள் எதிர்த்து நிற்பதற்கோ, இவர்களோடு கூட வாதாடுவதற்கோ, இவர்களோடு கூட வழக்காடுவதற்கோ, இவர்களோடு கூட போராடுவதற்கு என்னத்துல பலன் இல்லை ஆண்டவர். நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன், இவர்களை காட்டிலும் நான் பலவீனனாய் இருக்கிறேன். என்னிடத்துல பொன்னோ பொருளோ ஆஸ்தியோ ஒன்றுமே இல்லை ஆண்டவர், ஒன்றுமில்லாமல் நான் நிற்கிறேன். விரோதமாய் எழும்புகிற இந்த ஜனக்கூட்டத்தை எதிர்த்து நிற்பதற்கு இடத்துல பலன் இல்லை அப்பா. நான் என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் எப்படியாய் இவர்களை மேற்கொள்வேன், எப்படியாய் இவர்களை எதிர்த்து நிற்பேன், நான் எப்படியாய் இந்த யுத்தத்தை நான் எதிர்கொள்வேன் என்ற பயத்தோடு திகிலோடு இந்த நாளில் நீங்கள் காணப்படலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை, நம் கண்கள் அவரை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும். நாம் அவரை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும். யோசேபாத் சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம், எங்களிடத்துல பலன் இல்லை, ஆனாலும் நாங்கள் உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நாளிலும் உங்களை சுற்றி சத்துருக்கள் எழும்பி வரலாம், பயப்படாது.
கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களுக்காய் வாதாடுவார். கர்த்தர் உங்களுக்காய் வழக்காடுவார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். இதே வேத பகுதியிலே நாம் பார்க்கும்போது, நீங்கள் தரித்து நின்று நான் உங்களுக்கு கொடுக்கும் ரட்சிப்பை பாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். தரித்து நின்று கர்த்தர் எப்படியாய் நம்மை மீட்டுக் கொள்கிறார், எப்படியாய் நம்மை ரட்சிக்கிறார், எப்படியாய் நம்மை பாதுகாக்கிறார் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் போதே நம் கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் கிரியை செய்வார். கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் மீது விசுவாசத்தை வைப்போம். நீர் எங்களுக்காய் இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. அன்று யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் எழும்பி வந்தபோது நீர் அவர்களுக்காய் யுத்தம் பண்ணினீர். அதுபோல என் வாழ்க்கையிலும் எனக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்கள், எனக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருக்கள், என்னை சூழ்ந்து என்னை அழிக்க நினைக்கிற, என்னை வீழ்த்த நினைக்கிற, ஆண்டவரே என்னை நிர்மூலமாக்க நினைக்கிற இந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே நீர் எனக்காய் வாதாடுவீர், நீர் எனக்காய் வழக்காடுவீர், எனக்காய் பரிந்து பேசுவீர், எனக்காய் யுத்தம் பண்ணுவீர் என்பதை விசுவாசி. இந்த நாளில் எனக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா காரியங்களும் சமூகத்தில் வைக்கிறேன் அப்பா. நீரே என்னை பாதுகாத்து நடத்துவீராக. என்னை காத்து நீர் நடத்தும். சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை பாதுகாப்பார், உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காய் கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் அவரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து கரம் பிடித்து நடத்துவாராக. ஆமென்.